புலாவ் பாசுமதி Riceல பண்ணால், அதுவும் எலக்ட்ரிக் குக்கரில் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு. ஒத்த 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 ஒத்தையா. ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக. மசாலாலாம் நான் ஜென்ரலி சேர்க்கறது கிடையாது, ஏன்னா குழந்தைகளுக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காமல் போயிடும். ஸோ மசாலா இல்லாமல் மிளகு, ஜீரகம், காய்க்கு போடுற மேம்பொடியை போட்டு குக்கரோடு சேர்த்து வச்சுட்டோம்னா, குக்கரோட சேர்த்து இந்த சென்ஸ் காய்கறிலாம் நறுக்கிட்டோம், ரைஸ் பாசுமதி Riceஐ போட்டோம், கரண்ட் குக்கரில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒத்த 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 ஒத்தையாக குழந்தைக்கு பிடிச்ச காய்கறி மட்டும் சேர்க்கறது. ஓகே, உருளைக்கிழங்கு, தக்காளி, நிறையா கருவேப்பிலை, ஆனியன் எல்லாத்தையும் சேர்த்து குக்கரில் வச்சிடுறது. அப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒத்த ஒத்தையாக உதிரி உதிரியாக வரும். சாப்பிடுங்க.